நே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஹை செய் செய் தாந்தைய சுருளிமலை மீதில் வாழும் சீராம் நீங்க தொக்கடி பெண் சுப்பிரமணிய வேளாம் பசுந்தொகை மயில் மீது ஏறி வானுடனே வந்திறங்கும் ஐயாம் முருகையாம்.
ஆ அப்படி ஆ தாம் தைய சுற்றஜலம் வையாபூரி குளமாம் அதன் சுற்றளவும் பத்தாயிரம் மூலமாம் அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தவாரம் தந்திடுவர்தானே வள்ளிமானே.
செய் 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 ராந்தைய பழனி பட்டணரம்ப ஜோதி எங்க பார்க்க பார்க்க சிகஞ்சோதி எந்த பாங்காரன் பழனி ஆண்டவர் மகுமையது வாரி அயகேலே.
ஆ அப்படி ஆ தாம் தையர் கண்ணியமுடனே பல நாளும் மற்ற காவடிகள் சன்னதியில் சுழலும் அந்த காட்சிதானே என்ன சொல்வேன் மாச்சி மகிமைதானை கந்தா சிவன் மைந்தா.
செய் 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 ராந்தைய சமூக நதிதனில் இறங்கி எங்க தனவர் ஞானவர் மூழ்கி எங்க தந்திரமாய் காவாடிய முன்னிதமாய் தான் எடுத்து போவோம் மலைக்கு போவோம்.
ஆ அப்படி சபாஸ். தாம் தையர் வரட்டாற்றி நாமல் போயிறங்கி அங்கு வானவரும் யோகிகளும் மூழ்கி நல்ல வன்மையுள்ளதன் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவர்தானே வள்ளிமானே.
செய் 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 ராந்தைய தன்னேரன் நானேரன் அண்ணா அதன்னே நானே நானே நன்னே நான்னாம் அதன்னே நானே நானே தானே நானே தானா தனன்னே நான்னாம்.
ஆ அப்படி ஆ தாம் தையர் மலையோரம் கிரி சுற்றி வந்து ஐயன் வாசலுக்கு முன்பாக நின்று அண்ணன் கணபதியை தான் தொழுது காவடியை தோளிலே வைத்து முருகரை நினைத்து.
செய் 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 ராந்தையம் மூன்றாம் படி கடந்து நின்று வந்த மொட்டையாண்டி கரோகரவென்று நந்த முத்ததந்ததன் பழனி சக்தி தர வேண்டும் என்று போவோம் மலைக்கு போவோம்.
ஆ அப்படி ஆ தாம் தையராம்படி கடந்து நின்று அந்த அண்டிமாலை கரோகர என்று நல்ல ஆதிசிவன் மைந்தனையை அருள் வரம் தருமாறு கேட்போம் முருகரை கேட்போம்.
செய் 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 ராந்தைய அழகில் சீர்ந்த சுப்பிரமணியான் அங்கங்கானந்தங்கொள் இந்த மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்து கொண்டால் என்ன கூரையுந்தனிக்கு வள்ளி வனக்குரத்தி.
ஆ அப்படி ஆ தாம் தைய சுற்றிலும் வயக்காடு பாரு அதை சூழ்ந்திருக்கும் சண்முகநதியாறு அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் வாரம் தந்திடுவார்தானே சிவன் மைந்தார்.
செய் செய். ராந்தையம் வானூருதி நிற்கிறொரு கம்பம், அந்த கம்பத்திற்கு மேலே ஒரு கும்பம், அந்த கும்பத்திற்கு மேலே ஒரு தங்க கலசம், அதை பாரி ஐயகேலே.
ஆ அப்படி ஆ தாம் தையார் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மாலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி சொல்லும் பரமதிருமுகனை கண்டு மனங்கொண்டு
செய் செய் செய். ராந்தைய தங்கத்தினால் செய்ததொரு கலசம் ஐயன் ஜன்னதிக்கு முன்னாலே வாரி எங்க தந்திரம் மிகுந்ததொரு மந்திரமூர்த்தி அது போலே எங்கும் காண்போம்.
அப்படி ஆ சபாஸ். தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் நன்னே நானே நானே நன்னே நான் நாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான் நாம் தன்னே நான் நாம்.
செய் செய் செய். ராந்தைய சத்தூரு சிங்காரவடி வேலாம், நல்ல சமயம் எத்தனை கை கூடாம், நல்ல சந்தனம் புகுந்தன்னைய வந்தனம் புரிகிறேனே பாலா அருள் சீலாம்.
ஆ அப்படி சரி. தாம் தையார் தன்னே நன்னே
தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னே நானே நானே நன்னே நான்னாம்
செய்
அப்படி
செய்
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம்
ஆ
செய்.
நன்னே நான்னாம்.
ராந்தைய
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம்
செய்
செய்
நன்னே நானே நானே நன்னே நான் நாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான் நாம்
செய் செய்.
செய்.
தன்னே நான் நாம்.
தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்
ராந்தையத்தன்
சரி
செய்
தன்னே நானே நானே நன்னே நான்னாம்
அப்படி
செய்.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னாம் நன்னே நான்னாம்.
சரி. தாம் தையார்.
தத்தி.